கிழக்கு தெரு திருப்பதி எஸ் கருப்பு அவுக்கப்படுகிறது.
பாப்பி தலையாணி சேரு சூப்பரா சூப்பரா. தாங்க தாங்க
மாடு பிடிக்கும் போது மாட்டோட திமிலை தவிர வேற எந்த இடத்தையும் பிடிக்காதீங்கப்பா. கொம்ப பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க.
இந்தா பீரர் இருக்கு வச்சுக்க.
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம்
இப்ப அந்த பச்சை கலர் படி பசங்க ரொம்ப நேரமா உள்ளே
பீர சாந்திரா சாந்திரா சாந்திரா
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் மாடு
நிக்கிறாங்க. அந்த மாட்டு ஓனர்ஸ் எல்லாம் வெளியே அனுப்புங்க.
சாந்திர சாந்திரா பீர சாந்திரா சூப்பரா.
அந்த பச்சை கலர் டி ஷர்ட் பாருங்க,
ஒரே விடுறா டேய் ஒரே விடுறா.
மாவட்டம்
சிறப்பான முடி, சிறப்பான மாடு.
வெளியில போங்கப்பா.
ராமன் காலை அழகர் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி மாடு புடி மாடு நூத்தி பதினேழு
மாட்டு ஓனர்ஸ் வெளில போங்கப்பா.
மதுரை மாவட்டம் நாயக்கம்பட்டி ராமர் காலை
நூத்தி பதினேழு சூப்பர். மாடு வெட்டு மாடு தங்காஸ் தங்காஸ்
காலை அவுக்கப்படுகிறது.
அங்க பாருங்க, உள்ள எவ்வளவு பேர் வர்றாருங்கன்ட்டு.
முடுவாரப்பட்டி கே எம் எஸ் காரி மாடு அவுக்கப்படுகிறது.
அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க.
முடுவாரப்பட்டி கே எம் எஸ் காரி மாடு அவுக்கப்படுகிறது.
இந்த தங்காஸ் தங்காஸ் ஏய் தங்காஸ் வாங்கிக்க.
பச்சை கலர் டி ஷர்ட் நீ எதுக்கு அங்க வரீங்க? உள்ள வெளியே போ, வெளியே போங்க, போங்க.
அமைச்சர்கள் தங்காஸ் வாங்கிப்பா.
எல்லாரும் வெளியில போங்கப்பா, ரொம்ப நேரம் உள்ள நிக்காதீங்க.
பார்த்து கொஞ்சம் மாட்டை எழுப்பிட்டு கொஞ்சம் வேகமா வாங்கப்பா.
அனுப்பிச்சு விடுங்க அவங்கள. அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்ற சொல்லக்கூடாதா?
ஓ வருகின்ற காலைக்கு வருகின்ற காலைக்கு
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
தங்காஸ் சூப்பர். ஒரே முடி ஒரே முடி விட்டு கொடுத்து முடி.
ஒருத்தர் ஒருத்தர் தம்பி விட்டுருப்பா.
பொங்கல் வாழ்த்து பொங்கல் வாழ்த்து பொங்கல்.
இப்ப இதுல யாருக்கும் கிடையாது. நீ மாடை வெட்டுரு, மாடை வெட்டலாம்.
மேடம் மேடம் மாடு பிடி மாடு இல்ல
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
மாட்டுக்க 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 தொடர்ந்து தொடர்ந்து
நூத்தி ஏழு
விட்டு கொடுத்து முடிக்க மனசு இல்லையா உங்களுக்கு தம்பி? வீரனை விட்டு கொடுத்து போவாங்களா?
மதுரை மாவட்டம்
என்னடா இருக்கீங்க? விட்டு கொடுத்து போறா.
சிதம்பரம் படையால்
வருகின்ற ஐடி சண்டா ஒன்று பாப்பி தலைவாணி அமைச்சர் வழங்கும் குட்டு பாக்ஸ் வேட்டி
பாண்டி மாடு.
இப்ப உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா?
நிப்பான் சேரு கரூர் மெத்த பாப்பி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த நாட்டுக்கு
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா?
அந்த கிரவுண்டுக்குள்ள இன்னும் பசங்க எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. மாடு வச்சு கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர். மாடு வெற்றி. பாப்பி மெத்த வாங்கிக்க.
எப்ப இந்த மாடுக்கு பரிசு கொடுக்குறாங்க?
பாப்பி பரிசு வாங்கிட்டு போங்கடா.
எப்ப அந்த மாடு, இந்த மாடுக்கு யாருப்பா விபூதி போடுறது?
பெருமாள் மாடா தம்பிலா வாடா. பாப்பி மெத்த வாங்கிக்க பாப்பி மெத்த வாங்கிக்க.
மடத்து கமிட்டி இந்த இந்த காளைக்கு யாரு இது பொடி போட்டது?
உள்ள மாட்டுக்க விடுவாங்க மாட்டுக்க.
அந்த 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 மாடுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க.
ஓகே ஓகே மேடம். ஏன்
வடக்கு தெரு ராமன் மாடு. palamedu வடக்கு தெரு ராமன் மாடு.
வருகின்ற மாட்டுக்கு மாடு பரிசு இல்ல மாடு பரிசு இல்ல மாடு பரிசு இல்ல.
கொம்ப பிடிச்சிட்டீங்க கிடையாது.
விட்டு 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 தர தர போட்டு தம்பி அப்படியே ஓடிட்டே போ, அப்படியே ஓடிட்டே போ.
palamedu வடக்கு தெரு வெள்ளிமலை மாடு.
வருகின்ற காலைக்கு
palamedu வடக்கு தெரு வெள்ளிமலை மாடு.
அந்த ஒன்று கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு.
எப்பா பரிசா கொடுங்கப்பா கமிட்டி, இவங்களுக்கு பரிசு கொடுங்க இவருக்கு.
கரூர் பாப்பி தங்க காசு சூப்பர். தம்பி டேய் டேய் மாடு யார் மாடு போனவாரு?
palamedu கிழக்கு தெரு செல்வம் சார்பாக வந்த மாடு ஆ கோயில்பட்டி முத்துப்பாண்டி மாடு.
யார் மாடு போச்சு? அது ஓ மாடா? காசு வாங்கி தங்க காசு வேணுமா?
கோயில்பட்டி முத்துப்பாண்டி மாடு
உள்ள இருக்கிறது பேரு. வருகின்ற காலைக்கு பீரோ.
மாடுபிடி வீரர்களை கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
வருகின்ற மாட்டுக்கு செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. வருகின்ற மாட்டுக்கு செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. கரூர் பாப்பி தலைவாணி அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ், வேட்டி, நிப்பான் சேரு, வேலு பிராண்டு பேக்கு. தம்பி டேய் யோ யோ என்று உள்ள இருக்க மாட்டேன். தம்பி பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி போயிரு, பின்னாடி போயிரு. மாடு ஒன்று தேடி வரும். வருகின்ற மாட்டுக்கு பீரோ.
மாடு அவுத்துப்பா.
செல்லத்தவன் பால்பனை வழங்கும் பீரோ. சிறந்த மாட்டுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் டிராக்டர் ஒன்று. சிறந்த மாடு வீரருக்கு துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று. சூப்பர். ஆக சாம்பிரா சூப்பர்.
இரும்பாடி கிராமம் முத்துப்பாண்டி மாடு.
மாடு வெற்றி. பீரோ வாங்கி பீரோ பீரோ கழட்டி தூக்கி போ. பீரோ கழட்டி விடு. பீரோ கழட்டி விடு. வீரமா மாட்டுக்காருக்கு பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
இரும்பாண்டி கிராமம் முத்துப்பாண்டி மாடு.
மாட்டுக்கு அண்டாரு.
கயிற்று அவுத்து விடுங்க, கயிறு பிடிக்காதீங்க
டேய் டேய் தம்பி, டேய் டேய் அண்டா வாங்கி போட தம்பி, அண்டா ஊத்துற போடு.
தம்பி. ரெண்டு பேர் பிடிக்காதப்பா,
டேய்
வர மாடு வடக்கு தெரு அழகன் முனியாண்டி சாமி மாடு.
கயிற்று அவுத்து விடுங்க.
பொறுமையா போற, என்ன அவசரப்படுற? புறா வருகின்ற
அந்த மாட்டு உரிமையாளர்
வடக்கு தெரு
காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா சைக்கிள்.
அழகர் முனியாண்டி சாமி மாடு.
பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சுத்துற பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு உண்டு உனக்கு, தங்க காசு உண்டு. தங்க உண்டு. இந்தா அண்ணே சைக்கிளுக்கு தங்க காசு இருக்குன்னு வச்சுக்க. ரெண்டு பேர் இருக்குண்ணே, பத்திரமா வச்சுக்கணே. சாயந்தரம் வாங்க.
சாவடி முருகேசன் மாடு.
அடுத்து சைக்கிள் தங்க ஒரு
சாவடி முருகேசன் மாடு.
வருகின்ற காலைக்கு என்னடா சீத்தமிழுக்கும் பேனுக்கு பொங்கல் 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 வாழ்த்து வாழ்த்து.
அப்பா
மதுரை மாவட்டம் காசி நினைவாக சாமி பிரதர்ஸ் குட்டை.
மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டி. அண்டா வாங்கி போ. அண்டா அண்டா கொடு, அண்டா கொடு. இந்த பையனுக்கு வருகின்ற ஒரே அப்படி
மாட்டு ஓனர்ஸ் கொஞ்சம் கிளம்புங்க.
மாடு வெற்றி.
வர மாடு திருப்பாலை காளி மாடு.
தம்பி தும்முல வா.
வர திருப்பாலை காளி மாடு.
வீரா வாடா. வருகின்ற காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் குட்டு பாக்ஸ் ஒன்று, ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி ஒன்று, பாப்பி தலாணி ஒன்று, வீதியில சேர் ஒன்று, சேவை சேவல் இந்த மாட்டுக்கு palamedu பழனிவேல் பழக்கடை பழனிவேல் சேவல் ஒன்று. சூப்பரா வாங்கிட்டுக்க, இந்த அள்ளிக்க சேவை சேவை வாங்கிக்க.
வர மாடு மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டி ஏஎஃப்சி கார்த்தி மாடு. வர மாடு மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டி ஏஎஃப்சி கார்த்தி மாடு.
வருகின்ற காலைக்கு பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சுத்துனா சூப்பர் மில்லுக்கும் தங்க காசு. சுத்துனா தங்க காசு. சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு. ஆகா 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 சாக்க அது பார்க்கிற பார்வையை பாரியா.
வர மாடு திண்டுக்கல் மாவட்டம் ஆர் கே வெள்ளை மாடு.
சைக்கிள் மட்டுமே. சைக்கிள் மட்டுமே.
புயலைப்பட்டி ஆர் கே வெள்ளை மாடு.
போயிட்டா போயிட்டு போயிட்டா போயிட்டா. வருகின்ற வருகின்ற வீரமங்கை சைக்கிள் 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 வீரமங்கை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர்கள் உள்ள அனுப்பிச்சுடுங்கப்பா.
போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. உன் பேர் பாப்பா.
உரிமையாளர்கள் அனுப்பிச்சு விடுங்க வெளியில.
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி விமலாதேவி மாடு.
ஓரம் போற போ.
வர மாடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி விமலாதேவி மாடு.
வருகின்ற காலைக்கு தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. சூப்பர். இந்த தங்க காசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, சேரு வாங்கிக்க, மெத்து தலை வாங்கிக்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க.
விளாங்குடி மாடுபிடி வீரர் நவீன் மாடு. வர மாடு விளாங்குடி மாடுபிடி வீரர் நவீன் மாடு.
ஏ தங்க காசு. தங்க காசு. விட்டுடு. மாடு புடி மாடு மாடு புடி மாடு
எப்பா ரெஸ்கியூ உள்ள வாங்க.
உடனே ரெட் கிராஸ் வாங்க,
மாடு வெற்றி.
ரெட் கிராஸ் வாங்க, உள்ள வாங்க.
ரெட் கிராஸ் வாங்க வாங்க.
ரெஸ்கியூ பண்ண ஏய்
வத்தலகுண்டு
ஏ ரெட் கிராஸ் வாங்க, ரெட் கிராஸ்
அருண்குமார் மாடு.
மாடு மாடு அவுக்காத ரெட் கிராஸ் மாடு அவுக்கல.
அருண்குமார் மாடு.
ரெட் கிராஸ் வாங்க வாங்க,
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க sir.
ஓரம் ஓரம்
Red cross சீக்கிரம் சீக்கிரம்.
ரெஸ்கியூ டீம் வரும். சூப்பர். மாடுக்கு மிக்சி அண்டா. அமைச்சர் வழங்கும் கிருத்தி பாக்ஸ் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று,
எப்ப நீ வெளியே போய் ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வா.
இளைய வழங்கும் வேட்டி சட்டை, வேலு பிளான் வழங்கும் பேக்கு, கேஜி பண்ண டி ஷர்ட்.
வாப்பா.
டயர்டு தான் இருக்காங்க.
டேய் நூத்தி ஏழு பொறுமையா புடுறா. ஏன்டா அவசரப்படுற தம்பிகளா?
நூத்தி ஏழு நூத்தி ஏழு ஆறு மாடு பிடிச்சிருக்க.
எல்லாரும் பொறுமையா கொல்ல அவசரப்படுறது என்னடா தம்பிகளா?
அஞ்சு ஆறு பேர் வர்றாங்க. எப்பா கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் போங்க கொஞ்சம்.
வருகின்ற காலைக்கு ஏ காட்டு மாமா பாப்பி மெத்தை
இவங்க எல்லாம் நீங்க
கொண்டு வானே.
ஜிஎஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்டா அனுசு வழங்கும் குக்கர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் குட்டி பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, தெப்பக்குளம் எஸ்விசி அக்பர் வழங்கும் கிரிப்டேக் ஒன்று.
கொஞ்சம் அந்த சைடு போங்க.
வருதப்பா வருதப்பா மாடெல்லாம் வருதப்பா வருத ஒதுங்கிக்க.
குமார்
ஏ தம்பியில ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
என்ன ஆகுதுப்பா? மாடு
அடடடா அடடடா அவங்க கைவிட போறோம்.
என்ன ஆகுது?
போயிருக்க போயிருச்சு போயிருச்சு.
எவ்வளவு மாட்டு ஓனர் நிக்கிறாங்க பாரு. போலீஸ் வண்டி போங்க. இப்ப போலீஸ் வண்டி கொஞ்சம் தடுத்து விடுங்க. வண்டியை மூவ் பண்ணுங்க.
வருகின்ற காலைக்கு அந்த மாடு வெட்டு போய்
எல்லாத்தையும் வெளியேத்துங்க.
வரமாடு வலசை பொன்னழகி மாடு. வரமாடு வலசை பொன்னழகி மாடு.
வண்டி தான் நிறைய நிக்குது, ஒரு வேளை அங்க இல்ல.
வருகின்ற காலைக்கு
கொஞ்சம் அவங்க எல்லாம் வெளியே ஏத்தி விடுங்க.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா எம்எல்ஏ கென்னடி சார் வழங்கும் ஆயிரம் ஒன்று. ஆறு பெருமாமா ஜி ஸ்கொயர் மிக்சி நிப்பான் சேரு பாப்பி தலைவாணி அமைச்சர்கள் கார்டு சூப்பர் மாடு இளம் மாடு சாரியா வேணாம். இந்த மாதிரி தங்க காசு ஏ தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு தங்கவன் மூர்த்தியார் வழங்கும் தங்க தம்பி தங்க காசுடா தங்க காசுடாமா தங்க காசு வாங்கிடா.
வரமாடு மேலும் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி மாடு.
அது சின்ன மாடு சின்ன மாடு.
மேலும் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி மாடு.
ராயல் அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாப்பி தானி ஒன்று. புடிச்சுக்க.
வரமாடு மாணிக்கம்பட்டி சுவாமி மாடு.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
மாட்டை பிடிக்காதப்பா. மாடை எதுக்கு பிடிக்கிற?
வரமாடு மாணிக்கம்பட்டி மாட்டுக்காரன் சுவாமி மாடு.
மாடு புடி மாடு புடி மாடு புடி மாடு. நீ அடுத்த வருகின்ற காலைக்கு சாப்பிட்டியா? வருகின்ற காலைக்கு அந்த
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா.
வரமாடு சந்தோஷ் விளாச்சேரி மாடு. வரமாடு சந்தோஷ் விளாச்சேரி மாடு.
மாடு எடுத்துவோம். அண்டா குடு ஆளாடுவோம். சூப்பர் ஆக சூப்பர் ஆளே பச்சா.
வருகின்ற மாடு கோணப்பட்டி வலசை நொண்டிச்சாமி கருப்பு மாடு.
வருகின்ற காலைக்கு
வரமாடு கோணப்பட்டி வலசை நொண்டி கருப்பு
இந்த விஐபி தங்கஸ் வச்சுக்க போயிட்டோம். வருகிற ஐடிசி அண்டா அமைச்சர் குட்டு பாக்ஸ் பாப்பி தலானி நிப்பான் சேரு சூப்பர். அண்ணா முட்டானாச்சு பரிசு வாங்கிக்க. ஒரு சின்ன அண்டா கொடு, கொடுத்த கொடுத்த கொடு. இந்த மலப்பர் தீப்பிடி வழங்கும் குடம். இந்த பாப்பி தலானி
வரமாடு palamedu பழனிவேல் சங்கரலிங்க மாடு.
சேர் வாங்கிக்க. ஏ எல்லா வாட்டும் சேர் கொடுப்பா. எல்லா வாட்டுக்கும் அமைச்சர் வந்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுங்க, வேட்டை கொடுங்க.
இந்த ரவுண்டு முடி இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
வரமாடு அழகை ராஜேஷ்
வருகின்ற காலைக்கு
கடைசி பத்து நிமிஷம்.
சுசி பிரதர்.
கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள்.
மாட்டுக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள்.
அலங்கை ராஜேஷ் சுசி பிரதர்ஸ் மாடு.
சுசுனா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். Cycle cycle.
இந்த ரவுண்டு முடி இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு பிரபு.
Okay okay sir, okay sir. Cycle cycle மட்டும்தான் அண்ணாச்சி. சைக்கிள் வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, மெத்த தலை வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க.
அவுத்து விடுங்க, விடுங்க.
ஏ சைக்கிள் வாங்கியா? ஏ அருணே, ஏ அருணே, வேடிக்கை வைக்காதடா
தலைவான்பட்டி கதிரவேசன் மாடு. தலைவான்பட்டி கதிரேசன் மாடு.
தம்பி. அவன் அவருக்கு அவருக்கு சைக்கிள் சூப்பர். பாக்குது, இன்னும் பார்க்கல, வெளியே வர போது முடிச்சா புடிச்சு பாரு, பரிசை வாங்கி பாரு, வெளியே வேடிக்கை பாரு. ஆகா ஏ கவனம் சொல்லாது, கவனம். இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
கவனம் கவனம் சைக்கிள் சைக்கிள்.
தம்பி மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போப்பா.
கொஞ்சம் வெளியில கொஞ்சம் வெளியில போங்க.
சூப்பர். அட சைக்கிள். தம்பி சொன்ன கேட்டையா?
வருகின்ற மாடு அறுபத்தாறு எம் முசுலம்பட்டி ஸ்ரீ முத்தா முத்தையா மாடு.
ஏ சைக்கிள் வாங்கிக்க. ஏ தம்பி சைக்கிள்.
அறுபத்தாறு எம் முசுலம்பட்டி ஸ்ரீ முத்தையா சாமி மாடு.
ஏ டோக்கன் போடாது. ஏ மாடு பரிசு இல்ல, நோ பரிசு இல்ல, விட்டு விட்டு பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஏய் ஏ அந்த போய் ஆறுப்பா. ஏய்
வர மாடு இலங்கிப்பட்டி வடிவேல் ஐயனார் கோவில் மாடு.
இப்ப கயரை அறுத்து விடுங்க.
வர மாடு வடிவேல் ஐயனார் கோவில் மாடு.
கயரை கரெக்டா அறுத்து விடுங்க. வாடி வாசல்ல.
அந்த பெரிய மாடு மாடு. ஏய் பரிசு ஓடிப்போ ஓடிப்போ. ஏய் பரிசு மாடு, மாடு பிடிக்காத, மாடை பிடிக்காத தம்பி, உள்ளே வச்சிருமா. அதுக்கு என்ன பேசிக்கிற பரிசு சொல்லுவா. ஏ மாடை விடாத, இந்த மாடை பிடிக்காத. யாரு தம்பி? வார்த்தையில ஒழுங்கா பேசுனேன்.
ஏங்க கொஞ்சம்
உன் வீட்டுல வச்சுக்க சொல்லிட்டேன்.
வர மாடு எம்பிஆர் நகர் காவனூர் மாரியம்மன் கோவில் மாடு. வர்ற மாடு எம்பிஆர் நகர் காவனூர் கோவில் மாடு.
வருகின்ற காலைக்கு ஏய் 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 ஏ போட்டு விடு மாமா. ஐடிசி அண்டா ஒன்று, அனுசலங்கும் மிக்சி குக்கர் ஒன்று, அமைச்சர் இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு.
இறங்க, கீழே இறங்க.
வர மாடு மதுரை பசுமலை மெக்கானிக் சசிகுமார் காலை.
சார் ரெஸ்கியூ டீம் வாங்க கொஞ்சம்.
வர மாடு மதுரை மாவட்டம் பசுமலை மெக்கானிக் சசிகுமார் காலை.
சார் ரெஸ்கியூ டீம் வாங்க அந்த பையனுக்கு. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்கப்பா, அந்த அடிபட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க,
மாட மாட விட்டாதா?
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
மாடு புடி மாடு இல்ல, மாடு வெட்டி, மாடு மாடு வெட்டி. ஏ மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
மாடு அவுக்காதப்பா.
இங்க இருந்து கட்டி போன போக கூடாது
தேனி தேனி மாவட்டம் லட்சுமிபுரம் போலீஸ் ராஜாத்துறை நினைவாக
தம்பி. நாயா இருக்கு,
எப்பா நூத்தி எட்டு
போலீஸ் ஏமா மாடு.
நாய இருக்கு.
நூத்தி எட்டு என்னப்பா?
மாடு தும்முல பிடிச்சது பரிசு, தொட்டு போன பரிசு இல்ல. வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா அமைச்சர் வழங்கும் கிட்டு வெள்ளக்கால சூப்பர் மாடா சிறப்புடா சிறப்பான புற ராஜா வாடா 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 நூத்தி இருபத்தி ஒண்ணு நூத்தி இருபத்தி ஒண்ணு வாடா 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 வாடா
ஏய் தம்பி நூத்தி எட்டு என்னப்பாச்சு உங்களுக்கு?
நூத்தி இருபத்தி ஒண்ணு.
நூத்தி எட்டு
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா அமைச்சர் கிட்டு பேக்கு பாப்பி தலையாணி வேலுப்பிரான் பேக்கு
வர மாடு நத்தம் மத்தியப்பட்டி மந்தல் கோவில் மந்தன் முத்தாரம்மன் கோவில் மாடு.
அனுப்பி வழங்கு குக்கரு சர்ப்ரைஸ் சேரு. விளையாண்டா தங்க காசு,
வர்ற மாடு நத்தம் மத்தியப்பட்டி மந்தை முத்தாரம்மன் கோவில் மாடு.
கடைசி அஞ்சு நிமிஷம்.
விளையாண்டா சைக்கிள் தங்க காசு, விளையாண்டா தங்க காசு.
இந்த ரவுண்ட் அஞ்சு நிமிஷம் தான், கடைசி அஞ்சு நிமிஷம்.
கடைசி ஐந்து நிமிடங்கள் இந்த பேச்சு வர முடியும். விளையாண்ட தங்க காசு கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. விளையாண்டா தம்பி எல்லாமே கோயில் மாடுதான், எல்லா மாடும் கோயில் மாடு. என்ன ராஜா பேசுற? கூப்பிடு
வர்ற மாடு தண்டலை
அவன
நூத்தி எட்டு உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவையா? நூத்தி எட்டு
அவன. ஆஹா மாடு பாக்குது. கிராஸ் சூப்பரா சூப்பரா.
வர்ற மாடு தண்டலை கிராமம் திருவெட்டி ஐயனார் கோவில் மாடு.
மாடு வெற்றி, மாடு வெற்றி. தங்க தங்க காசு தங்க காசு.
வர்ற மாடு தண்டலை கிராமம் ஐயன் கோவில் மாடு.
அமைச்சர் நூத்தி ஆறு. என்ன தங்க காசு?
நூத்தி எட்டு நூத்தி எட்டுக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுதா?
ஏ தங்க காசு. மாடு வெற்றி. இன்னொரு அந்த மூணு ஏ அண்டா குத்து மாடுக்கு மாடு வெற்றி. ஏ எங்க அண்டா போடுயா?
வர்ற மாடு ஆவணியாபுரம் கோடாங்கி ஆறுமுக மாடு. வர்ற மாடு ஆவணியாபுரம் கோடாங்கி ஆறுமுக மாடு.
வருகின்ற காலைக்கு ராயல் விருது அண்டா ஒன்று, அமைச்சர் குட்டு பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பரா சூப்பரா ஆகா சூப்பர். தங்க காசு தங்க காசு தங்க காசு தங்க மகன் மூர்த்தியார் வரணும் தங்க காசு. இந்தா ஏ தம்பி தங்க காசு வாங்கிக்க, சரி வாங்கிக்க.
வர மாடு வெளிச்சிநத்தம் மீனாட்சிபுரம் பாலகிருஷ்ணன் மாடு.
போயிட்டு வா, போயிட்டு போயிட்டு போயிட்டு.
வர மாடு வெளிச்சிநத்தம் மீனாட்சிபுரம் பாலகிருஷ்ணன் மாடு.
வருகின்ற காலைக்கு palamedu கிழக்கு தெரு அழகர்சாமி வழங்கும் தங்க காசு. வருகின்ற மாட்டுக்கு palamedu அழகர்சாமி வழங்கும் தங்க காசு. ஒண்ணு ஒண்ணு. ஆகா மாடு புரிமா இல்ல. மாடு மாடு மாட்டுக்கார வந்து மாட்டுக்கார வா.
ஏய் ஏய் சண்டை போடாதீங்க பாருட்டு.
தங்க தங்க இருக்கு. போயிட்டு போயிட்டா ஓ மாடு பரிசு போ போட அண்டா விடு. வருகின்ற மாட்டுக்கு முத்துப்பண்ணு ஐடிசி வழங்கும் அண்டா.
தம்பி தம்பி சண்டை போடாதீங்க. டேய் சண்டை போடாதீங்க.
டேய் என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
ஏய் எல்லாம் வெளியேற்றுங்க,
டேய் தம்பியில டேய் டேய் ஒற்றுமையா மாறுவீங்கடா.
ஏய் சண்டை போடாதீப்பா.
வர மாடு வல்லவன் துணைவன் palamedu என் எஸ் வேர்ல்ட்ஸ் மாடு.
பசங்களை வெளியேற்றி விடுங்க.
வருகின்ற
என் எஸ் பிரதர்ஸ் மாடு.
ரெண்டு மாடோட இந்த சுற்று முடிச்சிடலாம். மடத்து கமிட்டி கமிட்டி இந்த ரெண்டு மாடோட இந்த சுத்து முடிச்சிடலாம்.
ரெண்டு பேர் முடிச்சுக்கோங்க. வருகின்ற காலைக்கு பீரோ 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 வாங்கிக்க.
வரமாடு வெளிச்சிநத்தம் குருவி மாடு.
நிப்பான் பர்னிச்சர் பீரோ. ஏ அண்டா பீரோ வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க.
வரமாடு வெளிச்சிநத்தம் குருவி மாடு.
இந்த சுற்றுக்கான கடைசி மாடு இதுதான். இந்த சுற்று இதோட நிறைவடையுது இந்த மாடோட.
சாதர கமிட்டி கமிட்டிக்கு வா.
அடுத்த சுற்றுக்கு மாடுபிடி வீரர் ரெடியா இருக்காங்களா பாத்துவாங்க.
வரமாடு வெளிச்சிநத்தம்
ஏய் அண்டா ஏய் புரியா புரிய முடியா? ஏய் முடியா என்ன தலைவா? பீரோ அந்த மாட்டுக்கு
வெளிச்சிநத்தம் சாமியப்பன் மாடு.
இப்ப இதோட முடிக்க சொன்னப்பாங்க, சொல்லுங்க
பீரோ அது சொல்லுங்க.
பா நிப்பாட்டுங்க, கமிட்டி நிப்பாட்டுங்க,
அண்ணே மாட்டுக்கு எந்த மாலை
கமிட்டி.
மாடு வீரோ போட்டு வாங்கிக்க,
அண்ணே அதிகாரிகள் அதிகாரிகள் அவுத்துவாங்கண்ணே.
கமிட்டி நிப்பாட்டுங்க. மேடம் சொல்ற கேளுங்க.
மாலைகள்லாம் கட்டிட்டு வராங்க மாட்டுக்கு, அதிகாரிகள் அவுத்துவாங்க.
தேங்காய் வாங்கிக்க. பீரோ சொல்ல அந்த சொல்ல போயிட்டு
எங்க வாடி வாசல நிறுத்துங்க,
ஏ மாணவர்கார
க்ளோஸ் பண்ணுங்க. அந்த பேட்ச் முடிஞ்சுப்பா,
க்ளோஸ் பண்ணுங்க. இந்த சுற்று முடிஞ்சிருச்சு, க்ளோஸ்
நான் சொல்லல.
இந்த பேட்ச் முடிஞ்சு
பண்ணுங்க.
என்ன ஓவர் சொல்லணுமா?
க்ளோஸ் பண்ணுங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க. ரெஸ்கியூ டீம்
அடுத்த பேட்ச் வாங்க உள்ள.
என்ன ராஜா
அடுத்த டீம் உள்ள வரலாம்.
இந்த பேட்ச் க்ளோஸ் ஆயிடுச்சு.
மாணவர்காரா?
இந்த கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணாங்க தம்பி, அதால் மட்டும் வாங்க.
அக்கா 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 என்ன வேணும்?
உள்ள பேரூராட்சி அலுவலர் உள்ள வாங்க.
பீரோமா?
எப்பா மாட்டை அவுக்காதீங்கப்பா.
மூன்றாம் சுற்று முடிஞ்சிருச்சுப்பா,
இந்த சுற்று வீட்டுல யாரு சிறந்த வீரர்கள் சொல்லுங்க.
அக்கா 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 வாங்க அக்கா.
மூன்றாம் சுற்று முடிஞ்சிருச்சுப்பா. இங்கிட்டு வாங்க.
போதுமானே
அப்பா இங்க வா, சண்டை போடாதப்பா தம்பி, இங்க வா. நூத்தி ஏழு, நூத்தி ஏழு முன்னாடி வா.
வாடி வாசல் நிறுத்துங்கப்பா, மாடை நிறுத்துங்க.
உள்ள வாங்க உள்ள வாங்க.
மாடு இருக்குப்பா, முடிஞ்சிருச்சு.
இந்த சுற்று முடிஞ்சிருச்சு. இந்த சுற்றுல சிறந்த வீரர்கள்
மூணாம் சுற்று.
அந்த தேங்காய் மஞ்சள் எடுத்து வந்து எப்ப போடுங்க.
யாருன்னு
இன்னும் தூரமா போய் எடுத்துட்டு வாங்க.
ஏங்க, இந்த சுற்று வீரர்கள் சிறந்தவர்கள் யாருன்னு அறிவிப்பாங்க.
சென்று வரலாம்,
நூத்தி ஏழு,
கொஞ்சம் முன்னாடி போய்
சென்று வரலாம்.
நூத்தி ஏழு, நூத்தி பதினாறு, நூத்தி முப்பத்தி மூணு,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்திப்போம்.
நூத்தி ஏழு எங்க இருக்கீங்க? நூத்தி ஏழு
நூத்தி ஏழு முன்னாடி வாங்க,
லெஃப்ட் சைட்ல ரெண்டு போர்டு
அங்க போங்க. நூத்தி
முன்னாடி வாங்க.
விழுந்து கிடக்கு பாருங்க, அதை எடுங்க.
ஏழு அங்க போங்க.
போர்டு போர்டு அங்க அங்க
நூத்தி ஏழு, நூத்தி பதினாறு,
நூத்தி பதி அங்க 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 போங்க.
ரெண்டு போர்டு கீழே விழுந்து கிடக்குது. அங்க
சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற
நூத்தி ஏழு, நூத்தி பதினாறு, நூத்தி பதினாறு, நூத்தி முப்பத்தி மூணு, நூத்தி முப்பத்தி மூணு வாப்பா, நூத்தி முப்பத்தி மூணு, நூத்தி நூத்தி ஏழு, நூத்தி பதினாறு, நூத்தி முப்பத்தி மூணு.
அந்த பக்கம் ரெண்டு போர்டு விழுந்து கிடக்கு பாருங்க லெப்ட் சைட்ல. அதை எடுத்துட்டு வெளியில போட்டுருங்க.